இன்னைக்கு கும்ப ராசிக்கும் குபேர யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறோம். குறிப்பாக இந்த குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நடக்க போகிற அதிசயம் தாங்க. குரு வக்ரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குரு பயிற்சி நடக்கும். குரு பயிற்சி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் குரு வக்ரம் நவம்பர் பதினெட்டு, மார்ச் பதினெட்டு வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்க போகுது. இல்லை பதினெட்டு பதினெட்டாக வரும், ஒன்றே ஒன்று மட்டும் இருபத்தொன்று வரும். இந்த காலகட்டத்தில் நமக்கு தவற விட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்க ஒரு காலகட்டம் அது இந்த குரு மூலம். குரு ஏன் இவ்வளோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குன்னா, உங்கள் ரெண்டாம் அதிபதி குடும்பம், பணம், நேத்திரம், வாக்கு, தான் சொல்லுகின்ற சொல்லுக்கு இதெல்லாம் முக்கியம். அவர் தான் லாபாதிபதி. மூத்த சகோதரன் குறிக்கும் தான் பெறுகின்ற லாபங்கள் இவ்வளோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியது இந்த குருவாக தான் இருக்கும். இப்போ குருவார்க்க கோடி நன்மை, குருவருளை திருவருளுங்கிற மாதிரி இந்த கால சூழ்நிலை இருக்குது. முதல்ல இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா வைராகியம் மிக்க ராசி, மல்டி பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம். நிறைய விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. கண்ணு முன்னாடி அவ்வளோ விரயமானது இந்த ராசிக்கு. கும்பராசிக்காரங்க வந்து கதறണം கதறலாம் பழுது பார்த்துருக்கோம். சார் எங்களுக்கு ஏதாவது ஃபஸ்ட்டுகள் எங்களுக்கு ஏதாவது நேரம் சரியில்லையா, இல்லை செய்வனையாக இருக்குமா, எதிரி தொந்தரவாக இருக்குமா, இப்படி கேட்டதுங்க ரெண்டு மூணு பேர். அப்படி கேட்ட அதே ஆள் தான் கொஞ்சம் அது எங்களுக்கு என்ன யோகம், அப்போ எங்களுக்கு வரவு வந்தால் செலவு ரெடியாக இருக்குது. இப்போ வரவும் உண்டு செலவும் உண்டு ரெடியாக இருக்குது. இப்போ வரவு அதிகம் செலவு குறைவு, அந்த காலகட்டம். இதுக்கு ஒரு சில கோயில் பரிகாரம் உண்டு. அதையும் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு கேதுகள் சம்மந்தப்படும் காலகட்டத்தினால திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுங்கள். குறிப்பாக ராகு கேது ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக பண்ணி தான் ஆகணும். சூட்சுமம் இப்போ தான். ஏன்னா கோச்சாரத்தில் சனி வரும்போது ஏழரை சனிக்கு சனீஸ்வரரை போய் கும்பிட்டு வந்தோம். அஷ்டமத்து குருன்னா கும்பிட்றீங்க, ராகு கேதுன்னா ஒன்றும் சும்மா இல்லையே. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கும்ப ராசிக்கும் குபேர யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறோம். குறிப்பாக இந்த குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நடக்க போகிற அதிசயம் தாங்க. குரு வக்ரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குரு பயிற்சி நடக்கும். குரு பயிற்சி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் குரு வக்ரம் நவம்பர் பதினெட்டு, மார்ச் பதினெட்டு வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்க போகுது. இல்லை பதினெட்டு பதினெட்டாக வரும், ஒன்றே ஒன்று மட்டும் இருபத்தொன்று வரும். இந்த காலகட்டத்தில் நமக்கு தவற விட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்க ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சூட்சமம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசி அதிபதி வக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறவர்கள் ஒன்றை ஒன்றை நிகழ்வை இணைக்கும் சூட்சமம். ரைட், இதை பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கும்பத்துக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. அது இந்த குரு மூலம். குரு ஏன் இவ்வளோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குன்னா, உங்கள் ரெண்டாம் அதிபதி குடும்பம், பணம், நேத்திரம், வாக்கு, தான் சொல்லுகின்ற சொல்லுக்கு இதெல்லாம் முக்கியம். அவர் தான் லாபாதிபதி. மூத்த சகோதரன் குறிக்கும் தான் பெறுகின்ற லாபங்கள் இவ்வளோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியது இந்த குருவாக தான் இருக்கும். இப்போ குருவார்க்க கோடி நன்மை, குருவருளை திருவருளுங்கிற மாதிரி இந்த கால சூழ்நிலை இருக்குது. முதல்ல இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா வைராகியம் மிக்க ராசி, மல்டி பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம். நிறைய விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆன்மீகமாக இருக்கலாம், ஜோதிடமாக இருக்கலாம், சினிமா இருக்கலாம், லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒரு சில புரட்டாதியில் வரும்போது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப், ஃபினான்ஸ் சூப்பராக இருக்கும். சதயம் அப்படின்னு வரும்போது வந்து சினிமா, ஜோதிடம், அரசியல், எழுத்து வகை, இந்த ஆராய்ச்சி மனப்பான்மை நல்லாயிருக்கும். அவிட்டம் வரும்போது மியூசிக் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டு, மேனேஜ்மெண்ட் ஸ்கில், இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் அந்த இதுலேயே நட்சத்திரத்துலேயும் நிறையா வீட்டில் மாறும். ஆக மொத்தம் இந்த ஒரு ராசியில் இயற்கையாகவே main people management, people interaction பெஸ்ட்டாக இருக்கிறது கும்பராசியாக இருக்கும். என்ன இந்த கும்பராசி உட்காரும்போது பார்த்திங்கன்னா கவனிச்சு பாருங்கள், ஒரு காலை மடக்கி ஒரு காலை கீழே தொங்க போட்டு உட்காருவாங்க. சாப்பிட்டுட்டு குட்டி தூக்கம் போட விரும்பும். ரைட், இந்த குருபலனை பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு குரு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து குரு உச்சம் அடையாது. ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டை பார்க்கும் காலகட்டத்தில் விரயங்கள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும். இந்த ராசிக்கு விரயம் சும்மா எழுதும் விரயம் விரயம் அப்படி எழுதி கொடுத்தா அத்தனை நடந்தது. மருத்துவ செலவு பண்ண லிஸ்ட்டு எத்தனை இருக்கும். இந்த லேப்டாப் பிரச்சனையானது, லேப்டாப் பிரச்சனையாகிட்டு அந்த டிவி, எலக்ட்ரிக்கல் ஒயரிங், கண்ணு முன்னாடி அவ்வளோ விரயமானது இந்த ராசிக்கு. கும்பராசிக்காரங்க வந்து கதறണം கதறலாம் பழுது பார்த்துருக்கோம். சார் எங்களுக்கு ஏதாவது ஃபஸ்ட்டுகள் எங்களுக்கு ஏதாவது நேரம் சரியில்லையா, இல்லை செய்வனையாக இருக்குமா, எதிரி தொந்தரவாக இருக்குமா, இப்படி கேட்டதுங்க ரெண்டு மூணு பேர். அப்படி கேட்ட அதே ஆள் தான் கொஞ்சம் அது எங்களுக்கு என்ன யோகம், அப்போ எங்களுக்கு வரவு வந்தால் செலவு ரெடியாக இருக்குது. இப்போ வரவும் உண்டு செலவும் உண்டு ரெடியாக இருக்குது. இப்போ வரவு அதிகம் செலவு குறைவு, அந்த காலகட்டம். இதுக்கு ஒரு சில கோயில் பரிகாரம் உண்டு, அதையும் நான் கொடுக்குறேன். முதல்ல வேலையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், வேலையை பார்க்கும் இடத்துல உயர்வு உண்டு. அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். ஆறில் குரு தனித்திருக்கும் காலகட்டத்தில் ரெண்டாம் எட்டை பார்க்கும்போது ஏதோ வரையில் சம்பளம் உயர்வுங்க. ரெண்டாம் எட்டு குரு பார்த்தாலே பொருளாதாரத்தை விருத்தி கொடுத்துரும். குடும்ப ரீதியாக நல்லபடியாகும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்வை நிகழ்த்தப் போகிறீர்கள். நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு தொலைதூர பயணங்கள் கொடுத்துருக்கேன். தொலைதூர பயணங்கள் வேறு மாநிலம், ஏன்னா இது சக்ஸஸ். லக்னத்தில் ராகு வெளியே போ அப்படிங்கும். சரி வெளியே போனால் விரயமா லாபமா? குரு லாபம்ங்கும். பெரும் பணம் ஃபஸ்ட்டு இத்தனை நாள் செலவு பண்ணிங்க, பெரும் பணம் வரும். அப்போ அதை ப்ராசஸ் பண்ணிக்கங்க. வேலை சம்மந்தப்பட்ட சக்ஸஸ். அடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில், இந்த கும்பராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் வந்து புரட்டாசி மாதத்தில் திருப்பி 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 ஒரே ஒர்க்கை பண்ணிகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு விஷயமும் நடக்கலை. நான் கவர்மெண்ட் ஆஃபீஸரை போய் பார்த்து வெளியே நின்று கை கட்டி நின்ன மாதிரி, ஏன்னா எட்டில் சூரியன் இல்லையா, ஒரு பொலிட்டிக்கலாக போய் பார்க்குறதுக்கு போயிட்டு நின்று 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 வருத்தப்பட்டது. டாக்டர் சூரியன்னா மருத்துவர், மருத்துவர் சொல்ல சரிங்க சரிங்க சரிங்கன்னு தலையாட்டினது இந்த ராசி தான். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த காலகட்டம் வந்து தாங்க போகும். இந்த ராசி உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தான் இந்த குறிப்பிட்ட வந்திருக்கு. ஆனால் இப்போ குரு பார்க்கறனால வரும் சூரியன் செவ்வாய் கிரக இணைவு வரும். அதிகார பதவிகள் வரக்கூடிய காலகட்டங்கள், அங்கீகாரம் கிடைக்கும்.
மதிப்பு மரியாதை உயரும். உங்களை சிறப்பு விருந்தினராக இல்லை முக்கியமாக வீட்டுக்கு வர வேண்டிய கூப்பிடக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நல்ல காலம் பிறந்திருக்கு. இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு கேதுகள் சம்மந்தப்படும் காலகட்டத்தினால திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுங்கள். குறிப்பாக ராகு கேது ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக பண்ணி தான் ஆகணும். சூட்சுமம் இப்போ தான். ஏன்னா கோச்சாரத்தில் சனி வரும்போது ஏழரை சனிக்கு சனீஸ்வரர் போய் கும்பிட்டு வந்தோம். அஷ்டமத்து குருன்னா கும்பிட்றீங்க, ராகு கேதுன்னா ஒன்றும் சும்மா இல்லையே, அதுவும் எஃபெக்ட் இருக்கும். அதனால் பரிகாரத்தை சேஃப்டிக்காக நம்ம பண்ணிட்டு பண்ணால் நல்ல வரன் வரும். என்ன இந்த ராசிக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு வரன்லாம் பார்த்துருப்பாங்க, அந்த வரனை இப்போ திருப்பி வரும், அந்த வரனை முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருக்கும். ஆனால் பாதிப்பு எதுவும் வராது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கும்பராசிக்கு இப்போ இருக்கிற காலத்தில் தான் சண்டை கட்டிட்டு தான், அதாவது சண்டை கட்டக்கு ரெண்டு பேர் வேணும் இல்லையா, அது ராசி தான். எருகை தட்டினாதான் ஓசைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை கட்டி பேச்சுவார்த்தை பேசக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பார்ப்போம். அடுத்து திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது நல்ல வரனாக இருக்கும். பரிகாரங்கள் நிச்சயமாக பண்ணிட்டு பண்ணுங்க. ராசியில் ராகு கேது இருக்கும் காலகட்டம் ரைட். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எட்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டுக்குரிய நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். பூர்வீகம் பூர்வீக ஊருக்கு சென்று வருதல், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், விடுபட்ட உறவுகளை மீண்டு வர்றது, இது நல்லபடியாக இருக்கும். ஒன்பதாம் இடம் உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது, ஒன்பதாம் இடம் சுக்கிரனாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த தான் ஒரு சில பண புரட்டுற காலகட்டம். அப்போ பணம் புரட்டுறது ஒன்று, இடமோ வீடோ வண்டியோ வாங்குறதுக்கு, இல்லை ஒரு உதவி மருத்துவ உதவிக்கு கையிருப்பு பணம் கொஞ்சம் கோல்டாக வாங்கி வைக்கிறது. கையில் காசு இல்லாமல் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிகிட்ருப்பாங்க, கையில் காசு இருந்தால் செலவாயிரும். உங்களுக்கு வேறு வகையில் ஒரு பணம் உதவி கிடைக்கும். ஒரு சில சின்ன சின்ன லாட்ரி சீட்டுன்னு சொல்லுவாங்க, பட் அது ஒரு அடிக்ஷனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறதில்ல. கேரளா பக்கமோ ஏதோ போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன லெவலில் குறிப்பிட்ட மாதத்தில் ஒன்று ரெண்டு வர வாய்ப்பு உண்டு. பட் அது நம்பர்ஸ் அப்படின்லாம் கேட்பாங்க, அது ரொம்ப ஸ்பெசிஃபிக், அது வேண்டாம், இது மட்டும் பாருங்கள். ரைட். யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி வலுப்பெறும். தர்ம கர்மாதிபதி யோகம் வேறு வேலை செய்யும். தொழில் வளர்ச்சி, விளம்பரப்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. பயணங்கள் உண்டு, தொலைத்தொடர்பு உண்டு, ஒரு பெரும் பணம் கையிருப்பு உண்டு. உங்களை மதிக்காமல் போனவங்களை திருப்பி வந்து உங்களை சரண்டடையக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல்களில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதிகாரம் உங்கள் பக்கம். இதுதான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இல்லை. இப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சனி ரெண்டில் வக்ரம் பெறும் காலகட்டத்தில், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பணம் சின்ன மீனை போட்டு துணி பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி சின்ன சின்ன செலவுகள் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்து பெரிய லெவல் வரும். அடிக்கடி இந்த பயணங்கள், ஒரு சிலருக்கு வந்து விமான பயணங்கள் உண்டு, லோக்கல்லே இருக்கலாம், ட்ரெயின் பயணங்கள், அதாவது லாங் ட்ரிப், அது ஏசி கம்பார்ட்மெண்ட், ஒரு சொகுசுன்னு சொல்லணும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி போயிட்டு வர வேண்டியிருக்கு, நல்லபடியாக இருக்குது. பேச்சில் கவனம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்ல வார்த்தை, நல்ல நல்ல வார்த்தை, செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா இதாக இருக்கும். அக்டோபர் பதினெட்டில் குரு வக்ரம் பெற்று இங்கே வரும்போது என்ன நடக்கும்னா, தவற விட்ட வாய்ப்பு அனைத்தும் பிடிச்சி கொடுத்துருங்க.
ப்ராப்பர்ட்டி பிடிச்சிக்கலாம், மேரேஜ் சம்மந்தப்பட்ட தவறு விட்டது பிடிச்சிக்கலாம், ஜாபில் மிஸ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி, குழந்தைகள், பொதுவாக இந்த ராசிக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அஞ்சில் குரு வக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் குழந்தைக்கு மருத்துவம் பார்த்து ஃபெயிலியர் ஆனவங்க திரும்பி வர வாய்ப்புண்டு. குழந்தைகள் படிப்பில் சரியாக கவனம் செலுத்தாமல் குழந்தைகள் வாய்ப்புண்டு. குலதெய்வம் கோயிலை வழிபாடுகள் நிறைய மிஸ் ஆகிருக்கும், அது திருப்பி குலதெய்வம் கோயிலை கும்பிட வாய்ப்புண்டு. ரெண்டுக்குரிய அஞ்சில் இருக்கும்போது வாக்குப்பளிதம் அதிகரிக்கும். குடும்ப ரீதியாக நிறைய டிசிஷன் எடுக்க வேண்டியது. அப்போ ஒரு சபையில் நின்று அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாகவே இந்த ராசிக்கு மல்டி ஸ்கில்னு சொல்லியிருக்கேன். இந்த இன்னொரு விஷயம் இருக்குது, மலைப்பிரதேசங்கள் சென்று வர வாய்ப்புண்டு. ஹில் ஸ்டேஷன், தலைநகரங்கள், சூரியன் சம தலைநகரங்கள், ஹில் ஸ்டேஷன் போக வேண்டியது இருக்குது. வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொலிட்டிக்கல் கொஞ்சம், அதை தவிர சினிமா, அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் ஓகே. அக்ரிகல்ச்சர் இருந்தாலும் ஓகே. இந்த சொட்டு நீர் பாசனம் ப்ராசஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எடிட்டிங், டிஜிட்டல் மீடியா, பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை இதெல்லாம் பெட்டராக இருக்குது. ரைட். அப்போ இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிற காலகட்டங்கள் வேகப்படுத்திக்கணும். ஹெல்த் பேராமீட்டர் எல்லாமே க்யூர் ஆகிற காலகட்டம். மருத்துவ செலவு ஸ்டாப் ஆகிறது போதே ஹெல்த் மருத்துவ செலவு போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் பாதி மருத்துவராக இருப்பீங்க. அதனால் நல்ல காலம் பிறந்தாச்சு. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.